நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பதிமூன்றாம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறதா செய்தி வந்திருக்கு. அடுத்ததாக முக்கியமாக ஒன்பதாம் தேதி வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய போகிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக இன்றைக்கு மிக முக்கியமாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓசூர் அருகே உள்ள சாமனப்பள்ளி அப்படின்ற ஒரு கிராமத்தில் மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. வேற என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததாக கே பாலகிருஷ்ணன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பத்து ஆண்டுகளில் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பட்டதாரி ஆசிரியர்களுக்காக பணி வழங்க கோரணும்னு சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார். அதான் நமக்கு தேவையான இன்றைய பத்திரிகைகளில் செய்திகளில் வந்திருக்கக்கூடிய செய்தி. நாம் தினந்தோறும் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளவு லட்சக்கணக்கில் இருக்குது அப்படிங்கிற செய்தியை வந்து செய்தித்தாள்களில் மற்ற ஊடகங்களில் நம்ம பார்த்துட்டு வரோம். காலி பணியிடங்கள் இருப்பது வந்து உண்மை. ஆசிரியர் நியமனங்கள் உட்பட பல்வேறு பணியிடங்கள் காலியாக அதிகமாக உள்ளது. நிரப்பப்படும் போது எவ்வளவு அப்படிங்கிற விவரம் வந்து தெரியும். வெகு விரைவில் இன்னும் சில தினங்களில் கூட TNPSC தேர்வுக்கான அட்டவணை வெளியிட போவதா தகவல்களும் வந்திருக்கு. சரிங்களா? ஆகையால் நாம் கடந்த காலங்களை எண்ணி நினைக்காம வரும் காலங்களில் புதிதாக தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்காக தினந்தோறும் குறிப்பிட்ட சில வினாக்கள் உங்களுக்காக வழங்குறேன். அதை நீங்கள் கேளுங்க. சரிங்களா? பேருந்துலையோ அல்லது ஓய்வு நேரங்களிலே உங்களுக்கு கேட்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். எட்டு தொகை பாடல்களுள் அடி அளவால் சிறிய பாடல் எது? ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு பாடல்களின் அடி அளவு என்ன? மூன்று அடி சிற்றெல்லை, ஆறு அடி பேரெல்லை. ஐங்குறு நூறு யாரால் தொகுக்கப்பட்டது? கூடலூர் கிழார். ஐங்குறு நூற்றை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறு நூற்றிலுள்ள பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? ஐநூறு. ஐங்குறு நூறு பாடிய ஆசிரியர்கள் எத்தனை பேர்? ஐந்து பேர். குறுந்தொகை பாடல்களின் அடி அளவு என்ன? நான்கு எட்டு. குறுந்தொகை பாடல்கள் யாரால் தொகுக்கப்பட்டன? பூரிக்கோ. குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை என்ன? நானூறு பிளஸ் ஒன்று. எட்டு தொகை நூல்களுள் அகப்பொருளுரைக்கும் நூல்கள் எத்தனை? ஐந்து. எட்டு தொகை நூல்களுள் புறப்பொருள் உரைக்கும் நூல்கள் எத்தனை? இரண்டு.
எட்டு தொகை நூல்களுள் புறப்பொருள் உரைக்கும் நூல்கள் இரண்டு. எட்டு தொகை நூல்களுள் புறப்பொருள் உரைக்கும் நூல்கள் எவை எவை? பதிற்று பத்து, புறநானூறு. நற்றிணையில் அமைந்துள்ள பாடல்கள் எவ்வளவு? நானூறு. நற்றிணையின் அடிவரையினை கூறுக. ஒன்பது பன்னெண்டு. நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணை பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்று எழுபத்தைந்து. கலித்தொகை பாடல்கள் எந்த பாவினால் அமைந்தவை? கலிப்பா. கலித்தொகை பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி ஐம்பது. கலித்தொகை பாடல்களை தொகுத்தவர் யார்? நல்லந்துவன்.